புந்தியில் அமைதியோடு அன்பின் பூரண பிரம்மையான பொருந்திய வாழ்வை வாராகியாய் வந்து காத்திடம்மா, தொடைகள் இரண்டையும் துர்க்கையை காத்திடம்மா, புறத்தை நாரத்தின் திரளாது காத்திடம்மா. நீயும் புவனேசி கண்டிடடா பற்றிடடா புவனேசி பாதமதை பற்றிடடா பற்றி.
கண்டு களிக்கிறார் அல்லவா? எத்தனையோ நாடுகளில் இந்த வர்ணனைகளுக்கு இடையிலே உலகம் முழுவதும் தொலைக்காட்சிகளிலே இந்த நேரடி ஒளிபரப்பு நடைபெறுகிறது. பல தொலைக்காட்சிகள் நயினாதீவு நாகபூசணி என்றால் பெருவீதியில் அருளாட பொங்கும் அறவாட பொன்னிலை பீடமாட அம்மையோடு அப்பனாட.
கணபதியே சரணம் கணநாதா ரட்சிப்பாய், கந்தனுக்கு உன்னோடு கவசம் தந்திடுவாய். வாராகி மந்திரம் சங்கர கணபதியே அகில ஐயோ கணபதியே மனமாத பத்து திக்கிலுமே பத்திரகாளி காத்திடம்மா, மாதா பாலாம்பிகையே மாயையை போக்கிடம்மா, சும்பனி சும்பனை போல் அகந்தையை அழித்திடம்மா, சிம்மநிறமே வந்திடம்மா, சிதற்றி கொண்ட சம்பூதா சிந்தூதி வந்திடம்மா. சாமுண்டீஸ்வரியே சந்தோஷம் எனக் கருள சக்தியாய் வந்திடம்மா புவனாம்பிகை தாயே, சத்து சித்தின் வடிவான சித்தேஸ்வரி தாயே, ஜெயந்தி மங்களா காளி ஜெய ஜெய போற்றி போற்றி, பத்ரகாளி கமண்டேஸ்வரியே அன்னையே போற்றி போற்றி, ஆதிபராசக்தியான ஆசோபனா போற்றி, கள்ளம் கபடம் நீக்கும் காமாட்சியே போற்றி, கருணை கடலான வம்மே காத்தியாயனியே போற்றி, ஆசாரத்தை ஓட்டும் புராசார சமனிகே சர்வேஸ்ரீ சர்வமயி சர்வ மந்திர சுரூபிணியே மாகேஸ்வரி மகாதேவி மகாலட்சுமி சுந்தரியே மகாரூபே மகாபூர்த்தியே மகாபாதகநாசினியே தாயே ராஜலட்சுமி வரமருள்வாய், சச்சிதானந்த ரூபிணியே சதானந்தம் தந்திடுவாய். அழகெல்லாம் சக்தியாகும், அன்பெல்லாம் சக்தியாகும், அறிவெல்லாம் சக்தியாகும், அனைத்துமே சக்தியாகும், சத்தியம் சக்தியாகும், ஞானமும் சக்தியாகும், சாந்தம் ஆனந்தம் சக்தியாய் தோன்றிவிடும்.
உங்களாக்கள் நேற்று இது வச்சுருக்காங்களா இல்லையே? தெரியாது.
ஆனந்தம் வேண்டி நீயும் ஆதிசக்தி புவனையையும் அன்புடன் பற்றிடடா அன்னை அருள் கிட்டிடுமே. பகுத்தறிவுள்ள நீயும் பற்றிடடா புவனையையும் அனைவருள் இருக்கும் ஆத்மா புவனேசி அதுவே நான் என்று அகத்துள் உணர்ந்திடலாம்.
இது என்ன பக்கம்? வலது பக்கமா இடது பக்கம்? கோயிலுக்கு. ஓ, தெற்கு பக்கம்.
அழிவிலா சக்தி ஆத்ம சக்தியா நம்பிடுவாய்.
மீது கூடிய கவனம் செலுத்தும்படி உங்களை நாங்கள் மீண்டும் மீண்டும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
எல்லாம் குலமாக்கிவிடும் தன்னை
உங்களின் பாதுகாப்பு நலன் கருதி செல்லூர் ஆம்புலன்ஸ் முதல் உதவி பிரிவினர்களும் இலங்கை முதலுதவி சங்கமும் Nainathivu மகாவித்தியாலய சார்ந்த படைகளும் எமது தொண்டர் சபையையும் உங்களுடைய பக்த ஐயாவுக்கு கடமையிலே ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள்.
பொலிவுறச் செய்குவாய். வேத வேதாந்தவாதி வீரத்தோடறம் தீர்த்து நல்ல நீதியோடருளும்
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் முதலாவது பிள்ளையார் வாகனம் வந்துருச்சு தெற்கு வாசல் முனை பகுதியில். அப்படியே போயிட்டுருங்க பாரு, நாட்கள் எடுத்துட்டு வந்தாக்கெல்லாம் இடையில நின்றுட்டாங்க. சரி, 3 6 மாதம் விசா போட்டு இது மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட்
தரிசனம் தந்திட்ட ஜங்கமெல்லாம் ஜெகதாத்ரி உடலெல்லாம் உனக்கே நைவேத்தியமாகும் அம்மா. நான் நடப்பதை பிரதட்சிணமாய் நம்பிவிட்டேன் தாயே. என் உடலாட்டம் எல்லாம் உனக்கருளும் முருகேசா. என் உயிருக்கு உயிரான ஆத்மசக்தி நீ என்றோ அங்கிங்கனாதபடி எங்கும் கட்டுமனே பகவதி பத்மநாப சகோதரியே, புருஷார்த்த பிரதே பூர்ணே போகினி புவனேஸ்வரியே, தத்வாசனே தத்தமயி தத்துவத்தை உணர்த்திடுவாய். குமார கணநாதாம்பா அகங்காரம் அகற்றிடுவாய். ராஜராஜேஸ்வரி தாயே ராஜலட்சுமி வரமருள்வாய். சச்சிதானந்த ரூப சக்தியாயிருந்து அன்புடன் ரட்சிப்பாய். அறம்பொருள் இன்பத்தை அம்மே கொடுத்திடுவாய். வீட்டையும் தந்திட்டு விதியெல்லாம் விரட்டிடுவாய்.
என்ன ரெண்டையும் பக்கத்து பக்கத்தில் கொண்டு வந்துட்டாங்க. அந்த அம்மன் மூலையில் இருக்காங்க அம்மன் தேர்.
பேரின்ப வீடருளி பிறவாவரம் பத்திரடா அன்னை அருள் கிட்டிடுமே. பகுத்தறிவுள்ள நீயும் பத்திரடா மூளையையும்.
உங்களுக்கு பிரச்சனை இல்லை, நான் ஷர்ட் போட்டிருக்கேன், வேட்டி கட்டியிருக்கேன். நான் ஜீன்ஸ் போட்டதுனால பிள்ளைப்பா உள்ள வாரத்துக்கு கூச்சமாக இருக்கு. சொன்னமா நான் நிறைய இந்த வேண்டுதல் இருக்கேனே, வெயிலும் இது சேஃப் ஜோன் மாதிரி இருக்கு பாருங்களேன். எந்த ஓ போயிட்டு வருவோமா? வாங்க. இந்த காவடி தூக்கி தான் ஆடிட்டே இருக்கணும். என்ன ஆள் வருவார் வருவார் வருவார். வருவீங்க வருவீங்க வருவீங்க. ஆ
ஆனந்தமாக
போகலாம், போகணும்னு நினைச்சா போகலாம். இதால போகலாம்.
அனுதினமும் ஓதுவீரே. அறம் பொருள் இன்பம் வீடு அனுகிரகித்தாட்கொண்டிடுவள். அதி சுலபமாக அன்னையுமே முன்னிற்பள். மாதாவின் கவசமிதை மனமுருகி ஓதுவீரே. அஷ்டலட்சுமியும் அகலாதிருந்திடுவள். மறவாது ஓதித்தால் மகராஜி அருளுண்டாம் பொருளுண்டாம். மாதாவின் புண்ணிய லோகம் உண்டு. ஆச்சார ஒழுக்கமுடன் அன்பு நேமனிஷ்டையுடன் ஸ்ரத்தா பக்தியுடன் ஜெகன்மாதா கவசமிதை ஒரு மனத்தோடு ஓதுவீரே.
இது பிள்ளையாரோட தேர் யாரு? எங்கடா அவன்கள் தெரிவான்கள், எங்க நின்றாலும் தெரிவான்கள் அவங்க.
மாதாவும் மறைவதுடன் அங்குருவாம் அம்மையை அகத்துள் உணர்ந்திடலாம். மாதாவும் முன்வந்து மகத்தான வரமருள சொன்னபடி செய்திடில் சுகமடைவாய் மனமே.
இது ரெண்டாவது தேரோட கயிறு. என்ன ரெண்டாவது தேரோட கயிறு, முருகரோட தேர் கயிறு. இது முருகர் தேரோட கயிறு.
சக்தி ஓ
அதுக்காக இல்லை பிள்ளையார் தேர் கயிறு.
சக்தி ஓ. வாசூரி நயமுடன் காத்திடம்மா.
இப்படி வந்து
இருந்து காப்பாய், கண்மணியாயிருந்து காப்பாய், காமேஸ்வரி தாயே, கண்களின் மணிகளையே காலபுத்திரி காப்பாய்.
போம் போம்
நீ நிறைந்தவனே. புவனேசி என்றாலே புண்ணியம் பெருகிடுமே. புண்ணிய புருஷர்கள் புவனேசி திருநாமம் போற்றிடுவர், போற்றியுமே புண்ணியத்தை பெருக்கிடுவர். திருவடியும் பற்றிடுவர் திருநாமம். காந்தியின் வடிவான காமாட்சி நமஸ்காரம், லட்சுமியின் வடிவான லலிதாம்பா
நான் தான் புள்ள அடக்க போயிட்டேன்.
ஆ
நமஸ்காரம், லட்சுமியின் வடிவான துர்காம்பா நமஸ்காரம்.
தேர் பின்னுக்கு வரைக்கும் போகுது இந்த லைன்.
வடிவான ஸ்கந்த மாதா நமஸ்காரம். வடிவான தர்மாம்பா நமஸ்காரம்.
நியாயம் பண்ண
முக்தியின் வடிவான துர்க்க மந்திரி நமஸ்காரம். மாத்ரு வடிவான மகாதேவி நமஸ்காரம். மயக்க மயக்கிடுவாய் மாகேசி நமஸ்காரம். தேவியே புவனேசி தினமுன்னை நமஸ்கரிப்பே. தீராத வியாதிகளை நீக்கி நீ ரட்சிப்பாய். அகந்தையை ஒழித்திடுவாய் அம்மா புவனேசி. பிறவி பிடிப்பாய் பிரம்ம சக்தி தாயே. என் துன்பத்தை குலத்திற்கு
பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ தண்ணி குடிப்போம் பண்ண வந்தாங்க. பார்த்தா தண்ணிக்கே வந்து லைனில் நின்று தான் அடி வாங்கணும் போல இருக்குது. அந்த அளவுக்கு மக்கள்.
சொல்வது சொல்வதைப் போல் அகந்தையை அழித்து அம்மா காட்டிடுவாய், என்னையே காட்டிடுவாய். இன்றும் இரவுமே நின்னாமம் ஏறிடுமே, நடந்தும் கிடந்துமே நானங்கள் போற்றிடுமே. இவன் உன்னாமம் மறந்திட மாட்டேன்பா, என் வினைகள் தான் நீயாதே. என் உணவெல்லாம் உனக்கேற்ற நைவேத்தியமாகும் அம்மா. நான் நடப்பதை பிரதட்சிணமாய் நம்பி மலை போல் இருந்திட்டால் மகத்துவம் புலப்பட்டு கண்ணில் புவன சக்தி தரிசனம் காணலாமே. உன்னில் புவன சக்தி ஒன்றையே கண்டிடலாம். புனிதனாக்கி என்னை பொலிபுறச் செய்குவாய். வேத வேதாந்த வாழ்வும் வீரத்தோடு அறமும் ஈந்து நல்ல நீதியோடருளும் தந்து நன்னெறியில் என இருத்தி வைத்து புந்தியில் அமைதியோடு அன்பெனும் அழகும் தந்து அருட்புறமோங்கும் தொண்டை இடைவிடாத அருளித்தாயே. ஈதலில் இன்பம் தந்து இன்பத்தில் இறையருள் காட்டி புவனேசி கண்டிடடா பற்றிடடா புவனேசி பாதமதை பற்றிடடா. பற்றிவிட்டால் பற்றற்ற பரசுகமும் கிட்டிவிடும். ஆனந்தமாகவே நீ அகத்துள் மாறிடுவாய். அன்னையின் கவசத்தை அன்புடனே குருட ஆச்சார நிஷ்டையுடன் அனுதினமும் ஓதுவீரே. அன்னையுமே முன்னிற்பள் மாதாவின் கவசமிதை மனமுருகி ஓதுவீரே. மங்களம் பெருகிடவே மங்கள கணபதியே மகிழ்க தருவீரே. பஞ்சமுக கணபதியே மனமாசரத்துக்கே கருதி வண்ணவை கணபதியே வல்வினைகளை போக்கி மகத்தான உன்னருளை மாறி போல் பொழிந்து பூலோகம் ஒன்றுவர் புவனேசி கவசமீவாய். புவனேஸ்வரி தாயே புவனமெல்லாம் உய்வு பெற புண்ணியத்தால் உண்ணாமா தொடைகள் இரண்டையும் நீ துர்க்கையை காத்திடம்மா. பின்புறத்தை நாரசினி திரளாது காத்திடம்மா. வயிற்றை காத்திடம்மா. மார்பை சிவதுதி மாண்புடனே காத்திடம்மா. வலதிடது தோளை வைஷ்ணவியே காத்திடம்மா. மனோன்மணித்தாயே என் நீ மனத்தையும் காத்திடம்மா. என் ஹிருதயத்தில் புவனேஸ்வரியே ஆதிசக்தி காத்திடம்மா. நமஸ்காரம். மயக்கம் நமஸ்காரம். தேவியே புவனேசி தினமொன்று நமஸ்கரித்து தீராத ஜாதிகளை அகத்தை ஒழித்திடுவாய் அம்மா புவனேஸ்வரி. பிறவி தீர்வாய் அந்த தேருக்கு அங்கால போவோம். பக்தி தரும் சிவகாமி போற்றி போற்றி, கலிதோஷம் அகற்றுவிப்பாய் கல்யாணி போற்றி போற்றி, வேதாட்சரம் தருவாய் வேத வேத்யா போற்றி போற்றி, ஈசனும் குடியிருக்கும் புவனேசி போற்றி போற்றி, லட்சுமி வாணி போற்றும் லலிதாம்பா போற்றி போற்றி, ரீங்கார ரூபமான புவன மாதா போற்றி போற்றி, அரிக்கும் இந்திரர்கள் அகற்றுள்ளோய் போற்றி போற்றி, சர்வேசி வாய் வளமே ஜகத்தை புந்தியில் அமைதியோடு அன்பெனும் அழகும் தந்து அருட்பொருள் பூரண பிரம்மஞானம் பொருந்திய வாழ்வையந்து தான் தானாய் நிலத்திடவே நீ கந்தும் காயத்தை சுத்தி செய்து கவசத்தை பொருள் உணர்ந்து கருத்தோடு ஓடிவிட்டார். கள்ளத்தில் காணலாமே புவனையையும் மனக்கோட்டை கட்டாமல் புதுக்கோட்டை வார்க்கிறதா வாராகியாய் வந்து வடிவியாய் இந்திராணி தாயே இவாயை ரட்சிப்பாய் வைத்தம் துன்பம் துயரத்தை துடைத்து காப்பாற்றுகிறது, காமக்ரோதத்தை கலக்கி விரட்டிடவே சத்ருவாம் பகைவனையும் சம்சய அரசம் அகற்றிடுவாய் மிருத்யு மதனிதாயே சுகத்தை தந்தருளும் சுகப்பிரதா சுகமருவாய் புராசாரத்தை ஓட்டும் புராசார சமணிகே சர்வேஸ்வரி.
கோயில் திருவிழா முடிஞ்சு அன்னதானம் சாப்பிட்டு பக்தர்கள் பொறுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 2 பஸ் வந்து நிப்பாட்டிருக்காங்க. எங்கேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அமுத சுரபி மண்டபத்துக்கு பின்பகுதியில்.